Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுயதொழில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இன்றைக்கி இருக்க கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு தேவையான பொருட்களை நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. இது ஒரு பேரண்ட்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ நானும் ஒரு குழந்தைக்கு பேரண்ட்ஸ் தான். ஸோ நானும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்ததுலேருந்து மினிமம் ஒரு மூணு வருஷத்துக்கு அதுக்கு தேவையான துணியிலிருந்து டாய்ஸ்லேருந்து மற்ற இதர பொருட்கள்லேருந்து நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக நம்ம ஒரு பிஸ்னஸை எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ்ன்றது கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா பேரண்ட்ஸாக ஆகிய நாம் வந்து குழந்தைங்களுக்கு எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுத்து தான் இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தைக்கு வந்து கம்பல்சரி வந்து ட்ரெஸ்ஸு வாங்குவோம், டைப்பர் வாங்குவோம், அதுக்கப்புறம் வைப்ஸ் வாங்குவோம், குழந்தைக்கு அந்த பெட் வாங்குவோம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா First Cry, Baby Hug, Super Bottom இந்த மாதிரியான கம்பெனி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியாமல் நம்மக்கிட்ட இருந்து அவங்க சம்பாதிச்சே தான் இருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கி சேல் பண்ண முடியும். நீங்களும் நீங்களும் ஒரு பேபி ஸ்டோரை ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் நீங்கள் எங்கே பை பண்ணலாம், டைரக்ட் மேனுஃபேக்சரர் யார், அவங்கள இதில் வந்து நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா we parents. இந்த கம்பெனி கர்நாடகாவில் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையான பெட்டு, ட்ரை ஷீட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டில், இந்த மாதிரியான ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த we parents அப்படின்ற கம்பெனி அமேசான், ஃப்ளிப்கார்ட் அவங்களோட வெப்சைட்டில் சேல் பண்ணுறதும் இல்லாமல் நீங்கள் உங்களோட நேமில் உங்கள் பிராண்டில் வந்து ப்ராடக்ட் வாங்கி சேல் பண்ணாலும் சேல் பண்ணலாம். ரெண்டாவதாக பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பேபிஸ் பிரைட். இந்த கம்பெனி நம்ம திருப்பூரில் இருக்குது. இவங்க வந்து பிறந்த குழந்தையிலேருந்து ஆறு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ் மெட்டீரியல், அப்புறம் இன்னும் சில நிறைய ப்ராடக்ட் வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களும் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டோட டைரக்ட் ரீசெல்லர். இவங்க வந்து ஒரு மேனுஃபேக்சரும் கூட. இந்த we parents and Babies Pride இந்த கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், வெப்சைட் எல்லாமே நான் வந்து கொடுக்குறேன், பொறுமையாக பாருங்க. டாய்ஸ், குழந்தைங்களுக்கு டாய்ஸ் வந்து நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து வளர வளர நம்ம வந்து டாய்ஸ் நிறைய வாங்கி கொடுப்போம். ஸோ அது உடன் டாய்ஸாக இருந்தா அப்படின்னா குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது.
ஸோ RK Enterprises இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்குது. இவங்க உட்டன் ரிலேட்டடான நிறைய மினியேச்சர் டாய்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களும் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து டைரக்டாக வந்து ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு கம்பெனி இருக்குது. இன்னொரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உடி பீஸ். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாலாஜாபாத்தில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உடன் டாய்ஸ், குழந்தைகள் தேவையான நிறைய வெரைட்டியான டாய்ஸ் ப்ராடக்ட் வந்து டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பேபி ஸ்டோர் வைக்க போறீங்க அப்படின்னா இந்த நாலு கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி பேபி ஸ்டோரை தாராளமாக வைக்க முடியும். இல்லை நான் வாங்கி ரீசேல் மட்டும் பண்ண போகிறேன், நான் ரீசேல் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணிக்கலாம். இந்த நாலு கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், அந்த கம்பெனியோட வெப்சைட் லிங்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம். டெஸ்கிரிப்ஷன்லையும் உங்களோட எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். மேலும் இது போன்ற பயனுள்ள நிறைய வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Viyabara Sevagan. இல்லை நான்